கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக தியாகம் செய்த நபித்துலோகருடைய வரலாற்றில் இன்று பார்க்க இருப்பது முசாபி முசாப் மக்காவில் பிறக்கிறார் முஸ்அப் அதுவும் வாரிசாக பிறக்கிறார் முசாப் ரது பிறக்கும் பிறந்த சில ஆண்டுகளிலேயே தந்தை இழந்து விடுகிறார் மர்ணித்து விடுகிறார்கள் அவர்களுடைய தந்தை மிகப்பெரிய செல்வந்த குடும்பத்தில் வாழக்கூடிய முசாப் காலை ஒரு ஆடை மாலை ஒரு ஆடை காலை ஒரு நறுமணம் மாலை ஒரு நறுமணம் மூன்று வகையும் மூன்று வேலைகளும் விதவிதமான உணவு வகைகள் என்று மிகப்பெரிய செல்வ வசதியோடு முசாபி ரதி அல்லாஹு அவருடைய வாழ்க்கை சிறுவயதிலேயே கழிகிறது முசாப்ரதி அல்லாஹுரன் மக்காவில் ஒரு தெருவில் நடந்து சென்றால் சிறு நேரத்திற்கு பிறகு கூட மக்கள் அடையாளம் கண்டுகொள்வார்கள் அவருடைய நறுமணத்தை கொண்டு முசாபி இந்த பாதையில் கடந்திருக்கிறார் என்று ரதி அல்லாஹு முசாப் ரதி அல்லாஹுரன் அவர் மக்காவுடைய செல்வந்தவர்களுடைய செல்வத்தை ஒரு பாதியாக வைத்தால் மக்காவுடைய பாதி செல்வந்தவராக முசாபி இருப்பார் இப்படிப்பட்ட செல்வ வசதியோடு இருக்கக்கூடிய முசாப் ரதி அவர்களுடைய உள்ளத்துடைய தேடலில் அல்லாஹுடைய மார்க்கம் இணைகிறது வீட்டில் அல்லாஹுடைய தூதர் அலிஹி வசல்லம் ரகசியமான முறையில் சஹாபாக்களுக்கு அல்லாஹுடைய மார்க்கத்தை எடுத்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய செய்தியை முசாப் செவிமடுக்கிறார் தாரூல் அர்க்கமிற்கு நுழைகிறார் அல்லாஹுடைய தூதரை சந்திக்கிறார் அல்லாஹுடைய தீனை மனதோடு ஏற்றுக்கொள்கிறார் முசாப் ரதி அல்லாஹுவன் ஆரம்பத்தில் அல்லாஹுடைய தீனை மறைத்தவர்கள் அவருடைய அவர்களுடைய தாய்க்கு அந்த செய்தி கொண்டு போய் சேர்க்கப்படுகிறது முசாப் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார் என்று ஏழைகளோடு அடிமைகளோடு முசாப் அர்க்கமுடைய வீட்டில் இஸ்லாமிய மார்க்கத்தை படிக்கிறார் என்று மிகச்சிறந்த பாசமுடைய அவர்களுடைய தாய் அவர்கள் மீது அன்பும் கருணையும் கொண்ட அவர்களுடைய தாய் முசாப் ரதி அல்லாஹ் இஸ்லாமை ஏற்றுக் கொண்டார்கள் என்ற செய்தியை கேட்டதற்கு பிறகு ஆத்திரமடைகிறார்கள் முசாபை ஒரு அறைக்குள் அடைத்து வைக்கிறார்கள் முசாப் இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு வெளியேறு இல்லையென்றால் இந்த வீட்டை விட்டு வெளியேறிவிடு எல்லா செல்வத்தையும் துறந்துவிடு உன்னுடைய ஆடையை துறந்துவிடு உணவை துறந்து விடு எப்படி வெளியேறுகிறாயோ அப்படி வெளியேறிக்கொள் கொள் என்று அவருடைய தாய் எச்சரிக்கை செய்கிறார்கள் தாயின் மீது கொண்ட கருணையின் அன்பின் காரணமாக முஸாப் காத்திருக்கிறார் அவருடைய தாய் மனது மாறியதாக தெரியவில்லை அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிவ செல்லம் அபிசினிய நாட்டை நோக்கி சஹாபாக்களுக்கு ஹிஜ்னஸ் செய்ய அனுமதி கொடுக்கும் போது அந்த குழுவில் முஸாப் அவர்களும் இணைந்து கொள்கிறார்கள் செய்கிறார்கள் ஒரு வதந்தி கிளம்புகிறது மக்காவில் உள்ள எல்லோரும் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக் கொண்டார்கள் என்று நேராக முதல் இருந்து அல்லாஹுடைய தூதரை சந்திக்க செல்கிறார் பிறகு தன்னுடைய தாயை சந்திக்க செல்கிறார் தாய் கேட்டார்கள் உன்னை பெற்று வளர்த்தெடுத்த நான் இங்கே இருக்கும் போது முஹம்மதை முதலாவதாக சந்திக்க செல்கிறாயே இது நியாயமா என்று இதுதான் என் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பா என்று நீங்கள் என்னை வெளியே கொண்டு வந்தீர்கள் ஆனால் முகமது ரசூலோ என்னை இருள் இருளடைந்து என்னுடைய வாழ்வில் இருந்து வெளிச்சத்தை கொண்டு வந்தவர் அவர் மீது அவர் அவர் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பை பாசத்தை உன்மீது நான் வைப்பதை விட அதிகமாகத்தான் அவர்கள் மீது வைத்திருக்கிறேன் என்று ஒரு பதிலை வெளிப்படுத்தினார்கள் தாய் ஆத்திரம் கொண்டார்கள் முஸ்ஆப் சொன்னார்கள் தாயே இதற்கு மேல் உமக்கும் எனக்கும் இந்த இந்த அல்லாஹுடைய தீன் சம்பந்தமாக எந்த பேச்சுவார்த்தையும் வேண்டாம் இதை ஏற்றுக்கொள்வதால் செல்வம் செல்வத்தை எடுத்துக் கொள்வீர்களா எடுத்துக் கொள்ளுங்கள் என்னுடைய வாழ்வையை பறித்துக் கொள்வீர்களா பறித்துக் கொள்ளுங்கள் எனக்கு தேவை அல்லாஹுடைய மார்க்கம் என்று தன்னுடைய வீட்டை புறக்கணித்து முஸாப் செல்கிறார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அழகிய செல்லும் அவர்களோடு ஏழ்மையுடைய தோற்றத்தில் வாழ்கிறார்கள் மதினாவுடைய காலத்தில் கூட முஸாப் அவர்களுடைய ஆடையில் எந்தவித மாற்றமும் இல்லாமல் ஏழ்மையுடைய தோற்றத்தை بنت رضي الله عنه தைக்கப்பட்ட ஆடைகளை அணிந்து வரக்கூடிய காட்சி அல்லாஹுடைய தூதர் பார்த்து கண்ணீர் வடித்து அழுகிறார்கள் முசாபுடைய அந்த நிலைமை நிலைமையை பார்த்து முசாப் ரவி அல்லாஹு மக்காவில் அல்லாஹுடைய தூதரோடு கல்வியை படிக்கிறார் குர்ஆனை படிக்கிறார் அல்லாஹுடைய மார்க்கத்தை படிக்கிறார் குர்ஆனை ஓதுவதில் சிறந்த வீரராக முசாப் ரவி அல்லாஹ் அவர்கள் மாறுகிறார்கள் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹு அழகி வசல்லம் அவர்களை மதினாவில் இருந்து அன்சாரி தோழர்களில் சிலர் சந்திக்க வருகிறார்கள் அக்கபாவுடைய முதல் உடன்படிக்கை நடக்கிறது பத்து பேரோடு அல்லாஹுடைய தூதர் சல்லாஹு அழகி வசல்லம் இடத்திலே சஹாபாக்கள் அனுமதி அங்கு அங்க வந்த தோழர்கள் அனுமதி கேட்டார்கள் நாங்கள் மதினாவிற்கு திரும்பச் செல்கிறோம் எங்களோடு உங்களுடைய இடத்திலிருந்து அல்லாஹுடைய தீனை எடுத்து வைக்கக்கூடிய ஒரு நபரை எங்களோடு அனுப்புங்கள் என்று அல்லாஹ் தூதர் அல்லாஹு அழகுவ செல்லும் தனக்கு பிறகு அல்லாஹுடைய தீனை ஒரு நாட்டில் எடுத்து வைப்பதற்காக அனுப்பி வைத்த தோழர் யார் தெரியுமா உசாபிரதி அல்லாஹுவன் அனுப்பி வைக்கிறார்கள் இந்த தோழரை அழைத்து செல்லுங்கள் இவர் உங்களுக்கு குரானை கற்று கொடுப்பார் தொழுகை நடத்துவார் அல்லாஹுடைய தீனின் பக்கம் மக்களை அழைப்பார் என்று மதினாவை சென்றடைகிறார்கள் அந்த அல்லாஹு தோழர்களோடு அல்லாஹுடைய எடுத்து வைக்கிறார்கள் அடுத்த அக்கபாவுடைய உடன்படிக்கு வரக்கூடிய நபி தோழர்கள் தெரியுமா எழுபதற்கும் மேற்பட்ட நபர்கள் அந்த எழுபது பேருடைய இஸ்லாமிய அழைப்பும் ரது அல்லாஹு அவருடைய அழைப்பால் தான் மதினாவில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் யூதர்களில் பலரும் அல்லாஹுடைய தீனை ஏற்றதற்கு காரணம் முசாஃப்ரது அல்லாஹு அல்லாஹுடைய தூதர் வருவதற்கு முன்னதாகவே இஸ்லாமிய சாம்ராஜ்யத்துடைய இடத்தை

முஸ்அப் ரதி அல்லாஹு அன் போரிடுகிறார்கள் உஹதுடைய போர்க்களம் வருகிறது முஸ்அப் ரதி அல்லாஹு அன் உஹதிலே கொடியேந்த கூடிய வீரராக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நியமிக்கப்படுகிறார்கள் உஹதில் நடந்த காட்சிகள் எல்லாம் நமக்கு தெரியும் அங்கு நடந்த குழப்பத்தால் அல்லாஹுடைய தூதருடைய வார்த்தை மீறப்பட்டதால் சஹாபாக்கள் சில சகாபாக்களில் சிலர் அல்லாஹுடைய தூதருடைய கட்டளையை மீறியதால் நடந்த குழப்பத்தின் காரணமாக அல்லாஹுடைய தூதர் அல்லாஹு அலிஹு வசல்லம் எதிரிகளால் குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள் அந்த நேரத்தில் கொடியை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹுடைய தூதரின் மீது இருக்கக்கூடிய பார்வையை தன் மீது திருப்புவதற்காக அல்லாஹுடைய தூதரிடமிருந்து எதிரிகளை பாதுகாப்பதற்காக வேகமாக போர்க்களத்தில் இருந்து தொலைவில் சென்று கொடியை உயர்த்தி அல்லாஹ் அக்பர் அக்பர் என்று அவர்களின் பக்கம் படையை திருப்புகிறார்கள் அல்லாஹுடைய தூதரை பாதுகாத்து தன்னுயிர் சென்றாலும் ரதி அல்லாஹு அந்த நிலைமை அங்கு ஏற்படுத்துகிறார்கள் அவர்களுடைய அந்த அழைப்பை கேட்ட எதிரிகள் அவர்களை அவர்களை அழிப்பதற்காக தாக்குவதற்காக செல்கிறார்கள் அவர்கள் கொடியை ஏந்தி நிற்கிறார்கள் வலதுகை வெட்டப்படுகிறது இடது கடத்தில் மாற்றுகிறார்கள் என்று இடதுகையும் வெட்டப்படுகிறது முசாப்ரது அல்லாஹு அந்த போர்க்களத்தில் ஷகீதாகிறார்கள் அவர்களுடைய உடம்பில் முன் உடம்பில் எழுவதற்கும் மேற்பட்ட காயங்களை சஹாபாக்கள் எண்ணுகிறார்கள் அல்லாஹுடைய தீனை ஏற்றுக்கொண்டு அல்லாஹுடைய தூதரோடு இஸ்லாமை ஏற்றுக்கொண்டு அல்லாஹுடைய தூதரோடு மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்தால் செல்வத்தை இழந்து இழந்து தன்னுடைய தன்னுடைய ஊரை குடும்பத்தை இழந்து இழந்து தாயை எந்தவித நாள் வரை கழிக்கிறார்கள் அல்லாவிற்காக அவர்கள் செய்த அர்ப்பணிப்புகளை கொஞ்சம் எண்ணிப்பாருடைய களத்தில் அல்லாஹுடைய தூதர் மர்ணித்த நபித்தொலகைய சஹாபா ஜனாசாக்களை தேடுகிறார்கள் ஹம்சாவை பார்க்கிறார்கள் முதலாவதாக அடுத்து கேட்டார்கள் எங்கே முசாபி என்று முசாபை பார்க்கிறார்கள் எழுபது காயங்களோடு கொல்லப்பட்டிருக்கிறார் ஷகீதாக்கப்பட்டிருக்கிறார் அல்லாவுடைய தூதர் அவருடைய கஃபனுடைய ஆடையை கொண்டு வர சொல்கிறார்கள் அவர்களுடைய மூடினார்கள் கால் தெரிந்தது தெரிந்தது காலை மூடினார்கள் தலை சஹாபாக்கள் அந்த நிலைமையை நினைத்து அழுதார்கள் அல்லாஹுடைய தூதர் தலையை மறைத்து கால்களை இளை தலைகளை வைத்து அவர்களை அவர்களுடைய கால்களையும் மறைத்து அடக்கம் செய்தார்கள் கண்ணியத்துக்குரியவர்களை யோசித்து பாருங்கள் செல்வ வசதியோடு வாழ்ந்தவர் விதவிதமான பட்டு ஆடைகளை அணிந்து வாழ்ந்தவர் பல நறுமணங்களை சுமந்து வாழ்ந்தவர் அவர்களுடைய மரணிக்கக்கூடிய தருவாயில் அவர்களுக்கு கஃபனுக்கு கூட வழி இல்லாத நிலையில் மரணிக்கிறார் ஹப்பா பின்னால் காலத்திலே சொன்னார்கள் எங்களோடு முஸாபு வாழ்ந்தார் அவருடைய கஃபனுக்கு கூட அவருடைய மரணிக்கக்கூடிய நேரத்தில் இடமில்லை அல்லாஹ் எங்களுக்கு வசதிகளை இவ்வளவு கொடுத்திருக்க அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு என்று நபித்தோழர்கள் நினைத்து பார்ப்பார்கள் அல்லாஹு அல்லாவுடைய தீனுக்காக அவர்கள் செய்த அல்லாஹுடைய தீனுக்காக அவர்கள் செய்த அர்ப்பணிப்பு அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக அவர்கள் செய்த தியாகங்களை எம்முடைய நாவுகளால் சொல்லிவிட முடியாது கண்ணியத்துக்குரியவர்களே இந்த நபித்தோர்களுடைய வரலாற்றுக்கு முன்னால் நம்முடைய வாழ்க்கையை கொஞ்சம் பாருங்கள் அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக நாம் எதை தியாகம் செய்கிறோம் எதை முன்னிறுத்துகிறோம் ஒட்டுமொத்த துன்யாவையும் தூக்கி விட்டு அல்லாஹ் போதுமானவன் அல்லாஹுடைய தூதர் போதுமானவர்கள் அல்லாஹுடைய தீனை உயர்த்தி பிடிப்பதற்காக நாடுகளை துறந்து ஊரை துறந்து குடும்பத்தை துறந்து செல்வத்தை துறந்து மரணத்திற்கு மரணத்தின் போது கூட ஒரு ஆடைக்கு கூட கஃனுக்கு கூட வழி இல்லாத நிலையில் அல்லாஹுடன் மர்ணித்தார்கள் என்றால் நம்முடைய தியாகங்கள் எல்லாம் அவர்களுக்கு முன்னாலே எம்மாத்திரம் அல்லாஹுடைய தூத சொன்னார்கள் அல்லாவிற்கு செய்த வாக்குறுதியை நிறைவேற்றியவர்கள் என்று அல்லாஹ் குரானிலே சொல்லக்கூடியவர்கள் இந்த உஹதிலே ஷகீதான இந்த முசாப் என்று அல்லாஹுடைய ரசூல் சல்லாஹூ அலஹி வசல்லம் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதருடைய நேசத்திற்குரியவர் அல்லாஹுடைய நேசத்திற்குரியவர் அல்லாஹ்வால் பொருந்தி கொள்ளப்பட்டவர் அல்லாஹ் ரபுல் ஆலமின் இந்த வரலாற்றில் இருந்து படிப்பனை பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கட்டும் அஸ்லாம் வலைக்கம் வரம ورحمة الله وبركاته